எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில் ஞான பூஜையை தொடங்குகிறேன். நாம் இப்பொழுது தொடர்ந்து திருவிளையாடல் புராணத்தை பார்த்து வருகிறோம். இதுவரை 32 படலங்களுக்கு பொருள் எழுதியிருக்கிறேன். இப்பொழுது சங்கப்பலகை தந்த படலம் என்ற படலத்திற்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன். நான் இப்பொழுது படித்து விளக்குவது திருப்பனந்தாள் காசிமடத்து 20வது அதிபர் அவர்கள் திருவுளப்பாங்கின் வண்ணம் பட்டுசாமி ஓதுவார் என்று நுண்மான் நுழைபுலம் மிக்க அறிஞரால் வரையப்பட்ட அந்த உரைநடையை அப்படியே படித்து தேவையான இடங்களில் மட்டும் விளக்கங்களை சொல்லி பதிவு செய்து வருகிறேன். சங்கப்பலகை தந்த படலம். சங்கப்பலகை தந்த படலம் பெருமான் தமிழ் வளர்ப்பதற்காக தானும் ஒரு புலவராக வந்து 48 புலவர்களை அங்கே அமைத்து 49வதாக அவர் அமர்ந்து அவர்கள் எல்லோரும் வடமொழியும் ஆரிய மொழியையும் கற்று பிற 18 பாஷைகளையும் கற்று தமிழில் புலவர்களாக விளங்கினார்கள் என்ற ஒரு கருத்து இங்கே வைக்கப்படுகிறது. எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆரியம் என்பது அந்நிய மொழியே கிடையாது, சகோதர மொழி தமிழுக்கு. ஆரியத்தை பொறுத்தவரையிலும் தமிழ் சகோதர மொழி. அதிலிருந்து ஆரியத்திலிருந்து கிட்டத்தட்ட 10% மேல் உள்ள சொற்கள் தமிழிலே கலந்து இது தமிழா ஆரியமா என்று கூட சம்ஸ்கிருதமா என்று கூட தெரியாத அளவுக்கு இருக்கிறது. இதேபோல் தமிழ் மொழியில் உள்ள வார்த்தைகளும் ஆரியத்தில் கலந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த மொழி பேதமே பார்க்காமல் தான் நமது அருளாளர்கள்லாம் இந்த சைவத்தை வளர்த்து வந்தார்கள். அங்கு திருமுறை ஆசிரியர்கள் தொடங்கி சாத்திர ஆசிரியர்கள், அதை தொடர்ந்து பின்னால் வந்த தாயுமானவர், அருணகிரிநாதர், குமரகுருபரர், ராமலிங்க சுவாமிகள் எவருமே மொழி பேதம் பார்க்கவில்லை. இதையெல்லாம் சிந்தித்து பார்த்து ஆன்மீகத்திற்கும் மொழிக்கும் தொடர்பில்லை. மொழி உணர்வு என்பது வேறு, ஆன்மீகம் வேறு என்பது வேறு. அப்படி மொழி உணர்வு எதற்காக வருகிறது என்றால் ஒரு குல ஒரு வெறுப்பால் இந்த மொழி உணர்வை கையில் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். குல வெறுப்பு இருந்தும் மொழி பேதமெல்லாம் இருந்தால் இறைவனோட அன்பை சிறிது அணு அளவு கூட அடைய முடியாது என்பதை கருத்தில் கொண்டு எச்சரிக்கையாக அன்பர்கள் நடைபயில வேண்டும். இப்போ சங்கப்பலகை தந்த படலம் உள்ளதை உள்ளவாறு பரஞ்சோதி முனிவரால் வரையப்பட்ட திருவிளையாடல் புராணத்திற்கு பட்டுசாமி ஓதுவார் என்ற ஒரு பெருந்தகையார் நுண்மான் நுழைபுலம் மிக்க அறிஞர் எழுதிய உரை. வங்கிய சேகர பாண்டியனின் செங்கோல் நன்கு நடைபெறும் காலத்திலே காசிபதியின் கண் பிரமதேவன் 10 அஸ்வமேத யாகத்தினை தேவர்கள் மகிழ வேத விதிப்படி செய்து முடித்தான்.
பின்னர் மறுநாள் நீராடும் பொருட்டு சரஸ்வதி, சாவித்திரி, காயத்ரி என்னும் மனைவியர் மூவருடன் கங்கா நதியை நோக்கி செல்வானாயினான். யாரு? பிரம்மதேவர். அங்கனம் செல்லும் பொழுது சரஸ்வதி வானின் வழியே செல்லும் ஒரு விஞ்சை மாது பாடுகின்ற, ஒரு தேவமாது பாடுகின்ற இசை நெறியில் மனத்தை செலுத்தி நின்றார். என்ன இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இனிய இசையில் பாடுகிறார்கள் என்று அப்படியே வந்து தன்னை மறந்து லயித்து விடுவது என்று சொல்வார்கள். பிரம்மதேவன் கங்கா நதி கரையை அடைந்து சரஸ்வதியின் வரவு தாழ்த்ததினால் மற்றைய மனைவியர்கள் இருவரோடும் நீராடி கரையேறினான். அப்பொழுது சரஸ்வதி கொஞ்சம் தாமதமாக வருகிறார்கள். என்ன என்று நீங்கள் மட்டும் நீராடியது என்ன என்று கோபித்தார். அதற்கு நான்முகன், குற்றம் உன்மேலதாக நீர் நம்மை கோபிப்பது என்ன, தாமதமாக வந்து நீ எங்களை வந்து கோபித்துக் கொள்கிறாயே என்று சொல்லி வினவுகிறார். இத்தீங்கை எண்ணில்லாத மனைவி மனித பிறப்பு எடுத்து ஒழிப்பாய் என்று சபித்தான். அதோடு இல்லாமல் சரஸ்வதிக்கு பிரம்மதேவன் ஒரு சபதம் என்ன கொடுக்குறாருன்னா, நீ பல பிறவிகள் மனித பிறவியை எடுத்து இந்த பாவத்தை கழிக்க வேண்டும்னு சாபம் கொடுத்துட்றாரு. அச்சாபத்தை ஏற்ற கலைமகள் பயந்து நடுங்கி புலம்பி, ஏன்னா மனித பிறவின்னா அதை விட ஒரு இழிவு இல்லை. மனித பிறவின்னா அவ்வளோ பெரிய ஒரு இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி அனுபவிக்கக்கூடிய வந்து ஒரு பிறவி, அந்த பிறவியில் பிறக்க வைத்துட்டார் என்று மனம் கலங்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, மனித பிறப்பின் துன்பத்தை அறியாத உமக்கு உயிர் துணையாகும் யாம் இந்த மனித பிறப்பை அடைத்து மயங்குவேனோ என்றார். மனித பிறப்பின் துன்பத்தை அறியாத உமக்கு, நீ பிரம்மதேவன் உனக்கு மனித பிறப்போட துயரம் உனக்கு தெரியாதியா, உமக்கு வந்து துணையாக இருக்கக்கூடிய நான் இந்த மனித பிறப்பை எடுத்து மயங்குவேனோ, கஷ்டப்படுவேனே, ரொம்ப மயக்கம் எனக்கு வந்து விடுமே, இப்படி சபித்திருக்கிறாயே, அதில் உள்ள துன்பமே உனக்கு தெரியாதே என்று சொல்லி ஒரு நீ கொடுமையான சாபம் கொடுத்து விட்டாய் என்ற கருத்திலே பிரம்மதேவரிடம் சொல்கிறார். அப்பொழுது நான்முகன் கலைமகளின் துன்பம் நீங்க சிந்தித்து, ஆஹா இவ சொல்கிறது ரைட்டு தானே, சரிதானே, மனித பிறவியில் எவ்வளோ துன்பங்கள் வரும், அவள் சொல்வது சரியாகத்தானே இருக்கிறது என்று சிந்தித்து கொஞ்சம் மாற்றுகிறார். மாதே, நினது வடிவமாகிய முதல் எழுத்து 51 நுள்ளே விளங்கும் ஆகாரம் முதல் ஹகாரம் இறுதியாக 48 எழுத்துக்களும் 48 புலவர்களாகி நில உலகில் பல்வேறு வகை வருணத்திலே அவதரிக்க கடவுணவாக. அந்த 48 எழுத்தும் பல்வேறு இனத்தில் இது புலவர்களாக பிறக்கட்டும்னு சொல்கிறார். அவ் எழுத்துக்கள் அனைத்திலும் ஏறி நின்று அவ்வ எழுத்துக்களின் மெய்யான தன்மையை அடைந்து வெவ்வேறாக இயக்குகின்ற அகாரத்திற்கு தலைமையான கடவுள் திரு ஆலவாயின்கண் அமர்ந்தருளிய சோமசுந்தர கடவுள். எல்லா எழுத்துக்களிலும் அகாரம் உகாரம் அகாரமாக ஓங்கார சுரூபமாக இருக்கக்கூடிய பெருமான் அனைத்து எழுத்துக்களையும் ஊடுருவி கொண்டு இருக்கக்கூடியவர் அவர்தான் என்று சொல்கிறார். இது பாருங்க, அகர உயிர் போல அறிவாகி எங்கும் நிகரியில் இறை நிற்கும் நிறைந்து என்று உமாபதி சிவாச்சாரியார் திரு அருட்பயனிலே அருளியிருக்கிறார். அகர உயிரெழுத்தாகி அகரம் போல எல்லா எழுத்துக்கள்லையும் எல்லா நிறைந்திருப்பது போல எல்லா உயிர்கள்லையும் இறைவன் வந்து பிரிப்பின்றி இருப்பார் என்ற ஒரு கருத்து அங்கே சொல்கிறார், தத்துவ கருத்தை. அதை தான் சொல்கிறாரு. அங்கே சோமசுந்தர கடவுள் எல்லா எழுத்துக்கள்லையும் ஓசை ஒளியாக உறைந்திருப்பார் என்று சொல்கிறார். ஆதலால் அவர் தாமும் ஒரு புலவராக திருமேனி தாங்கி சங்கை பலகையின் மேல் ஒரு சேர வீற்றிருந்து 48 புலவர்களாக படித்தாச்சு. இப்போ 49வது புலவராக நமது பெருமானே அமர்வார்கள் என்று சொல்கிறார். 49ஆம் புலவராகி அப்புலவர்களுடைய உள்ளத்தில் நின்று அவரவர்களுக்கு அறிவை தோற்றுவித்து அரணாக புலமையை காத்தருள்வார்கள் என்று சொல்லி, புலமையை காத்தருள் என்றால் இங்கே தமிழை, தென்தமிழை, தீந்தமிழை காத்தருள்வார் என்ற கருத்திலே சொல்லியிருக்கிறார். பிரம்மதேவன் கட்டளைப்படியே ஆகாரம் முதல் 48 எழுத்துக்களும் வெவ்வேறு மக்களாக பிறக்க அவர்கள் பல கலைகளின் வகைகளை தெளிந்து சம்ஸ்கிருத மொழியையும் மற்ற 18 மொழிகளையும் ஆராய்ந்து அறிந்து தமிழிலே தலைமை புலமையை அடைந்தார்கள். தமிழில் தலைமை புலமையை அடைவதற்கு பிற மொழிகளுடைய துணையையும் இதிலிருந்து வேறுபடுத்தி பார்ப்பதற்கு அதெல்லாம் தேவை என்பதால் அந்த 18 மொழிகளையும் கற்று சம்ஸ்கிருத மொழியும் கற்றார்கள் என்கிறார்கள். நீங்கள் வந்து தமிழ் ஆய்ந்தார் தமிழ் ஆய்ந்தார்னா இறைவனுக்கு போற்றுதல் மொழி தானே சம்ஸ்கிருதமும் தமிழும். ஆச்சாரியர்கள் அதானே சொல்கிறாங்க. நமக்குன்னு எதுக்கு ஒரு கருத்து? ஆன்மீகத்தில் வந்து நான் கொஞ்ச நாள் வாழக்கூடியவன், என்னுடைய சிந்தனை நிலையிலேயே வந்து நான் ஒரு கருத்து சொல்லக்கூடாது. ஆச்சாரியார்கள் என்ன சொல்லியிருக்கிறார்களோ, ஆச்சாரியார்கள் வழி சிவம் எதை வெளிப்படுத்தியிருக்கிறாரோ அதை பற்றுவது தான் வந்து மதி. அதை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன செய்கிறாங்க அவர்கள்? அந்த 48 புலவர்களும் பல கலைகளின் வகைகளை தெளிந்து எல்லா கலைகளும் 64 கலைகளையும் நன்றாக புரிந்து கொள்கிறார்கள். சம்ஸ்கிருத மொழியையும் மற்ற 18 மொழிகளையும் ஆராய்ந்து அறிந்து தமிழிலே தலைமை புலமையை அடைந்தார்கள். அதிலிருந்து வேறுபடுத்தி பார்த்தா தான் நமது மொழியோட உயர்வு தெரியும். பிற மொழிகளையே வந்து தெரியாமல் அந்த மொழியை இழிச்சு பேசுகிறான். அதை பற்றி என்னென்ன தெரியாமல் இழிச்சு பேசுனா அதை விட ஒரு முட்டாள்தனமே கிடையாது. அந்த மொழியை பற்றி ஏதாவது ஒரு அடிப்படையாவது தெரியுமா? ஏதாவது ஒன்று சொல்லுவான், இலக்கணம் இல்லாத மொழி ஏதாவது ஒன்று சொல்லுவான்.
இல்லை, இறைமொழி ஆரியமாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும் இறைவனால் வெளிப்படுத்தப்பட்டு இறைவன் ஊடி இருக்கக்கூடிய இறைவனோட போற்றுதலுக்கு உரிய மொழிகள் என்பதை நாம் வந்து சமமாக வைத்து நோக்க வேண்டும். இதில் வந்து ஏற்றத்தாழ்வை நாம் பார்க்கக்கூடாது. அவர்கள் பொன்னும் மணியும் கலந்த ஆபரணங்களை அன்றி ருத்ராட்ச மாலையும் பூண்டனர். நிலா ஒளி போலும் திருவெண்ணீர் அணிந்தனர். அவர்கள் அணிந்திருக்கிற நீர்னா முழு நிலாவில் ஒளி வீசுறது போல அவர்களுக்கு வந்து திருவெண்ணீர் அணிந்தனர். பாமாலையால் அன்றி பூமாலையினாலும் சிவபூஜை செய்யும் தன்மையராயினர். இறைவனை போற்றி நிறைய பகர்ந்து தமிழ் பாக்கெல்லாம் பாடுகிறார்கள். அது மட்டுமல்ல, பூமாலையாலையும் சிவபூஜை செல்வர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். இத்தகைய புகழ்பெற்ற இப்புலவர்கள் நாடுகள் தோறும் சென்று புலமையால் அங்குள்ளவர்களை வென்று வென்று பொருணை, அதாவது தாமிரபரணி நதி வளங்கொழிக்கும் பாண்டி நாட்டின்கண் வந்து பாண்டியனி நகரமாகிய மதுரையை நோக்கி வருவாராயினர். அங்கே வந்தார்கள். அப்பொழுது பல பல கலை பணுவலின் பயனாய் நின்ற ஞானமூர்த்தியும், அதாவது அவ்வளவு நூல்கள் அவ்வளவு கலைக்கும் பயனாக நிற்பவன் அங்கே ஆலவாய் ஈசன் தான், சோமசுந்தர கடவுள் தான். ஆலவாய் அண்ணலுமாகிய சோமசுந்தர கடவுள் கல்வியும் கேள்வியும் நிறைந்த ஒரு புலவராகி அப்புலவர்களின் எதிரே சென்று நீங்கள் யாவர், எங்கு நின்று வருகிறீர்கள் என்று வினவி அருளினார். அவர்கள் நாங்கள் புலவர்கள், அடைந்தாரது பாவத்தை போக்கும் பொருணை நதி சூழ்ந்த பாண்டி நாட்டில் நின்றும் வருகின்றோம் என்கிறார்கள். இந்த தாமரை நதி, இது தாமிரபரணி நதிக்கரையில் பாண்டிய நாட்டை சேர்ந்ததற்கு அங்கிருந்து தான் நாங்கள் வருகிறோம்னு சொல்லி மதுரைக்கு வரும்பொழுது அது சொல்கிறார், உங்கள் நாட்டிலே தான் நாங்கள் வந்து இருந்து வருகிறோம்னு. தனியே வந்த புலவராகிய ஞானமூர்த்தி நமது பெருமான் சோமசுந்தர கடவுள் சொல்கிறார், நீங்கள் இனிய தமிழ் வளரும் ஆலவாயிலே எழுந்தருளிய எமது கருணை மூர்த்தியாகிய சோமசுந்தர கடவுளின் திருவடிகளை வணங்க வேண்டும். பெருமானே சொல்கிறாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு ஆற்றுப்படுத்துவது ஆச்சாரியர்கள் பெருமானே சொல்கிறார். ஆதலால் இப்பொழுதே வரக்கடுவீர் என்று கூறியருள அப்புலவர்கள் எங்களுக்கு அளவில்லாத வினைகளை தீர்த்தருளும் சோமசுந்தர கடவுள் தாங்களே என்றனர். ஆகா, இப்படி வந்து இறைவனை வணங்கி அருள் பெறுமாறு எங்களுக்கு உபதேசம் செய்கிறீர்கள், நீங்கள் தானே ஐயா எங்களுக்கு கடவுள் என்கிறார். பிறகு சோமசுந்தர கடவுள் அப்புலவர்களை அழைத்துக் கொண்டு மதுரையை அடைந்து ஆலவாய் அண்ணலை வணங்கிவித்து மறைந்து அருளினார். புலவர்கள் ஆச்சரியமடைந்து இது பிறைமுடியை மறைத்து வந்த பெருமானின் அருட்செயல் என தெளிந்து சோமசுந்தர கடவுளை வெவ்வேறு செய்யுட்களினாலே துதித்து புகழ்ந்து வணங்கிக் கொண்டு வங்கிய சேகர பாண்டியனை போய் கண்டனர். வங்கிய சேகர பாண்டியன் தன்னிடம் வந்த புலவர்களின் அறம் நிறைந்த கல்வி ஒழுக்கங்களையும் தகுதிகளையும் கண்டு இவர்கள் சிறந்த சான்றோர்கள் என கருதி மனமகிழ்ந்து அவர்களுக்கு பல பல வரிசைகளை கொடுத்து சோமசுந்தர கடவுளின் திருக்கோயிலுக்கு வடமேற்றிசையிலே ஒரு சங்க மண்டபம் அமைத்து அதில் அவர்களை இருத்தினான். பெரிய ஒரு மண்டபம் அவர்கள் இருந்து வசித்து அந்த புலமை தமிழை வளர்ப்பதற்கு ஏதுவாக ஒரு மண்டபத்தை அமைச்சு கொடுக்குறான். அது கண்ட முன்னை புலவர்கள் மனம் புழுங்கி அச்சங்க புலவர்களோடு வந்து வாது செய்து, அதனால் என்ன பண்ணுறாங்க, பழைய புலவர்கள் அரசவை புலவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் மனசங்கடமாக போகிறது. புதிதாக வந்த 48 புலவர்களுக்கு இவன் புதுசாக மண்டபம்லாம் கட்டி நிறைய பரிசுகள்லாம் கொடுத்து அங்கே தங்கி இருக்க சொல்கிறார் என்று. அதனால் அது கண்ட முன்னை புலவர்கள் மனம் புழுங்கி அச்சங்க புலவர்களோடு வந்து வாது செய்து தங்கள் ஆற்றல் கொன்ற முன்னுள்ள புலமையும் மதிப்பும் இழந்து வருந்தி சென்றனர். எல்லாமே அவர்களெல்லாம் சிவனருள் பெற்ற புலவர்கள் இல்லையா? இவர்களைப் போலவே அயல் நாட்டு புலவர்களும் செருக்குடன் பல முறை வந்து வினாவி வாதிக்க அவர்களின் மனத்திற்பமும் கெடும்படி சங்க புலவர்கள் வென்று விளங்கினர். ஒரு நாள் சங்க புலவர்கள் சோமசுந்தர கடவுளின் திருமுன் சென்று முறைப்படி வணங்கி ஒரு வேண்டுகோளை வைக்கிறார்கள். எம்பெருமானே, எம்மோடு தொடர்ச்சியாக வந்து வந்து எவரும் வாதம் செய்கின்றனர். ஆதலால் புலமையை உள்ளபடி சீர்தூக்கி அளக்கும் கருவியாக ஒரு சங்க பலகை அடியங்களுக்கு தந்தருள்வாயாக. அந்த பலகையில் அமர்ந்து சொல்லும் பொழுதே அவர்களோட புலமை என்ன என்று தெரிந்துவிடும் என்று விண்ணப்பம் செய்தார்கள். அது தம்மை பாடிய பாணபத்திரனுக்கு தாமாகவே வலிந்து பலகை அருளிய சோமசுந்தர கடவுள். ஒரு நாள் வந்து தம்மை பாடிய பாணபத்திரனுக்கு தானாகவே பலகை அருளினால அந்த சோமசுந்தர கடவுள். இப்புலவர்கள் தாமே ஒரு பலகையை வேண்டினால் அதை தராது இருப்பாரோ? இரார். ஆதலால் இறைவர் ஒரு புலவர் வடிவம் கொண்டு ஒரு பலகையுடன் எழுந்தருளி வந்து, புலவர்கள் ஒரு முழ சதுர அளவுள்ள இப்பலகை சந்திரனிலும் வெள்ளியது. ஒரு முழம்னா இந்த இவ்வளவு நீளம் சதுரமாக இருக்கக்கூடியது, ஒருவர் எளிதாக அமரக்கூடியது. அல்லது அறிவினும் தூயது, மந்திர வலிமை உடையது. அது வந்து வெறும் சடப்பொருள் இல்லை, அறிவுடைய பொருள், மந்திர வலிமையும் உடையது. அறிவால் முதிய நும்போன்றோர்க்கெல்லாம் ஒவ்வொரு முழமாக வளர்ந்து இருக்கை அளிக்க உள்ளது. யார் யார் தகுதியானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வந்து நான் இப்போ அமர்ந்திருக்கேன்னா எனக்கு ஒரு முழம் கொடுத்து பக்கத்தில் வந்து அறிவு முதிர்ந்த அந்த 48 புலவர்களில் ஒருவர் அமர வந்தால் அது தானாகவே நீட்டிக்கொள்ளும் இன்னொரு சதுர முழம். இது உங்களுக்கு அளவுகோலாக இருக்கும் என்று கூறி, மற்றவர்கள் வந்து தகுதி இல்லாதவர்கள் அதில் அமரன்னா அங்கே அது இடம் கொடுக்காது. நாமகள் உருவாய் வந்த அந்த நாவலர்களுக்கு வெண்தாமரையாகிய தவிசினை ஒரு பலகையாக செய்து தருவது போல் அப்பலகையினை கொடுத்து அருளினார். என்னன்னா ஒரு வெண்தாமரை தவிசுன்னா அமரும் இடம்னு அர்த்தம், மெத்தைன்னு சொல்லுவோம்ல, அதை போல் ஒரு அப்படி கொடுத்தார் இந்த பலகைன்னு சொல்கிறார். இவர்களுக்கு வந்து ஓமியா நாமகளை வந்து சொல்கிறார். சங்கப்புலவர்கள் அப்பலகையை வாங்கி கொண்டு திருக்கோயிலை வலம் வந்து தங்கள் சங்க மண்டபத்தில் புகுந்து அப்பலகைக்கு மணமிக்க பூமாலைகளை தொங்கவிட்டு பனிநீர் தோய்ந்த சந்தன குழம்பும் வெண்மலரும் வெள்ளாடையும் புனைந்து நரும் புகையும் தீபமும் காட்டி பூசை புரிந்து வணங்கினார். இறைவனால் வந்து அளிக்கப்பட்ட பொருள்னா எல்லாமே இறைக்கொடை, மதிக்கணும். பல பொருள்களை வந்து இல்லத்தார்கள்லாம் வந்து சொல்வதெல்லாம் பார்த்துருப்போம்.
காலாலெல்லாம் தள்ளக்கூடாது என்று பெரியோர்கள் சொல்வார்கள். இப்பொழுது எல்லாமே காலாலேயே வந்து குனிந்து எடுப்பதற்கோ காலாலே தள்ளக்கூடிய கொடுமைகள்லாம் நடக்கிறது. எல்லாமே இறை கொடை என்ற எண்ணம் வர வேண்டும். பிறகு சங்கப்பலகையில் நக்கீரன் முன்னர் ஏறினான், அதன்பின் கபிலனும் அதன்பின் பரணரும் ஏறினார். இவர்கள்லாம் ஒரே காலத்தவர்கள். மற்ற புலவர்கள் அனைவரும் இங்கடமே ஏறி ஏறி ஒரு சேர வீற்றிருந்தனர். அந்த 48 பேருக்கும் ஒவ்வொரு சதுர முழம் இடம் கொடுத்து விட்டது அந்த பலகை. தன் உரை காண்பார் அனைவருக்கும் எழுத்தால் சுருங்கி நின்று பொருள் விரிவு காட்டி தோன்றும் நூலைப் போல இறைவன் தந்தருளிய சிறிய பலகை ஒன்றே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முழமாக வளர்ந்து இடம் கொடுத்தது. ஒரு நூல் எழுதியிருக்கிறார்கள் என்றால் அது மிகவும் சுருக்கமாக இருக்கும். ஆனால் அது பொருளை எடுத்தால் மிகவும் விரியும் இல்லை. அதை போல் வந்து இந்த பலகையை அது ஒரு ஓமையாக சொல்கிறார். இறைவன் வந்து இந்த சங்க புலவர்களுக்கு வழங்கினார்னு. தெய்வ பலகை பெற்ற அச்சங்க புலவர்கள் நூல்களில் அமைந்த பொருள் விளங்க தம்மில் ஏதுவும் உதாரணமும் எழுவகை மதமும் பதமும் கூறும் பொழுது அவற்றை கேட்டு தெரிந்த கிளியும் நாகனவாய் பறவையுமே வெளியே வந்து வாதம் செய்வார்கள். வந்தால் அவர்கள் கொள்கையை மறுத்து தங்கள் கொள்கையை நிலைநாட்டுமெனில் அப்புலவர்களின் பெருமை அளத்தற்கரியதான். இந்த புலவர்கள் இந்த மண்டபத்தில் இருந்து ஒருவருக்கு ஒருவர் பல நூல்களை பற்றியும் இந்த சோமசுந்தர கடவுளுடைய பெருமையை பற்றியும் பலவாறாக அனைத்து கலைகளை பற்றி பேசி விவாதங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அவைகளையெல்லாம் கேட்டு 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 இந்த பறவைகள் அங்கே நாகனவாய் புட்கள்லாம் என்ன ஆச்சுன்னா, இவர்களை வந்து போட்டியிடுவதற்காக வெளியிலிருந்து முனைந்து வருகிறார்கள்ல புலவர்கள்ல, அவர்களை வந்து வழியில நிறுத்தி இவைகளே அவர்களிடம் வாதிட்டு அவர்களை தோற்று மீள சென்று விடுமா? அந்த அளவுக்கு இந்த புலவர்களோட புலமை. அதுதான் பாரிசியும் பண்டிதர்கள் பல நாளும் பயின்றோதும் ஓசை கேட்டு வேரிமலி பொழிற்கில்லை வேதங்கள் பொருள் சொல்லும் வேலையாமே என்று சொல்லி அங்கே பாடியிருக்கார். பாரிசியும் பண்டிதர்கள் பல நாளும் பயின்று ஓதும் ஓசை கேட்டு வேரிமலி பொழிற்கில்லை வேதங்கள், தேன் நிறைந்த அந்த பக்கத்தில் இருக்க வேலியில் இருக்கக்கூடிய மரங்களில் இருக்கக்கூடிய அந்த கிளிகள்லாம் வேதங்கள் பொருள் சொல்லும் வேலையாமைன்னா அந்த அதற்கு ஒத்த வரி இது. அது ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்கு. அந்த 48 சங்க புலவர்களும் தங்கள் தங்கள் புலமையினாலே எண்ணில்லாத தூய பாடல்களை செய்து கொண்டு தத்தம் இச்சை வழியே இருந்தனர். பெரிய என்னன்னா அந்த பாடல்கள்லாம் நமக்கு நிறைய கிடைக்கவில்லை. அது ரொம்ப வருத்தத்திற்கு உரியது. அவர்கள் செய்த பாட்டுக்கள் அனைத்தும் முறை காண்போர் அறிவிற்கேற்றவாறு விரியும் பொருள் வளமும் சொல்வளமும் குறிப்பில் தோன்றும் பொருள் வளமும் ஒற்றுமை உடையனவாய் வேறுபாடு அறிய முடியாது தலைமயங்கி கிடந்தன. நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. அதோட இதெல்லாம் இருக்குது பாருங்கள், பொருள்லாம் அதில் வந்து விரியக்கூடிய பொருள், சொல்வலாம், அதில் வந்து குறிப்பில் தோன்றும் பொருள், இதெல்லாம் ஒன்றுக்கொன்று வந்து வேறுபாடு அறியாமல் மயங்கி கிடக்கின்றன. அதனால் அவர்கள் ஒவ்வொருவரும் வேறுபாடு அறியாது தம்முள் வியப்புற்று இது என்னுடைய பாடல், அது உம்முடைய பாடல் என்று நேரே மாறுபாடு கொண்டனர். கருத்துக்கள் வந்தால் கிட்டத்தட்ட ஒன்றாகவே இருப்பது போல் இருந்ததால் அவர்களுக்கே வந்து நாம் எழுதியதா என்று கூட தெரியாத அளவுக்கு அப்படி ஆகிவிடுது. அப்பொழுது சோமசுந்தர கடவுள் புலவர்கள் முன் அருள்கின்ற ஒரு புலவராய் வந்து தோன்றினார். அங்கனம் வந்த புலவராகிய இறைவர் தம்மை வணங்கி வரவேற்கும் புலவர்களை நோக்கி, புலவர்கள் உங்களுக்கு மயக்கத்தை தரும் செயல்களை கொண்டு வாருங்கள் என்று அருளி செய்ய, அவர்கள் எந்தையே இங்குள்ள இவையே ஆம் என்று அவற்றை கொண்டு வந்து திருமுன் வைத்தனர். அவர்கள் எழுதிய பாடல்கள் இருக்கு இல்லையா, அதற்கான பொருள் விரிவு விளக்கம்லாம் பார்த்தா இது யார் எழுதியது என்றே அவர்களுக்குள்ளே மயக்கம். ஆமாம், தூய சொல்லும் தொடர்ந்த பொருளுமாகிய அந்த நாவலர் பெருமான் அவற்றை ஆராய்ந்து அப்புலவர்களின் பாடல்களை அவ்வவர் கையில் மனம் மகிழுமாறு எடுத்து கொடுத்தருளினார். அவர்களுக்கே தெரியல மயங்கி நின்றதை இந்த பாடல்கள் எந்தெந்த புலவர்கள் எழுதினாரோ அவர்கள் கையில் கொடுத்தருளினார். அவற்றை வாங்கிய சங்க புலவர்கள் மனம் மகிழ்ந்து, நீர் எங்களோடும் ஒரு புலவராய் இங்கு எழுந்தருளுக என்று வினவுகிறார்கள். வேண்டிக் கொண்டு அவரை தங்களை தாங்கும் சங்கப்பலகையில் இருத்தினார்கள். தாங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சங்கப்பலகை அவருக்கு நீண்டு கொடுக்கும் இல்லையா. பொற்பலகை என்னும் பொன்னாரத்தில் 48 புலவர்களும் சுற்றிலும் பதித்த மணிகளாக இருந்தனர். இறைவராகிய புலவர் நடுநாயக மணி என்னும்படி வீற்றிருந்தனர். நடுநாயகம்னா ருத்ராட்ச மாலை இருக்குன்னா ஒரு மணியை வந்து பெருசாக செஞ்சிருப்பார். இறைவரோடு 49 இன்மர், இருவரோடு சேர்த்து 48 பேர், இறைவரோடு சேர்த்து 49 இன்மர் என்று கூறப்படும் புலவர்கள் அனைவரும் பின்னும் பற்பல தமிழ் நூல்களை செய்து கொண்டு அங்கு வாழும் நாளிலே வங்கிய சேகர பாண்டியன் வங்கிய சூடாமணிக்கு, அவனோட மகன் வங்கிய சூடாமணிக்கு முடி சூட்டி புவியாட்சியை அளித்து இம்மையில் அமைந்த வினைப்பாசம் என்னும் பகைமை கெட இருந்து சிவபெருமான் திருவடியில் கலத்தலாகிய வீடு பெற்றை அணைந்தனன் என்று இந்த சங்கப்பலகை தந்த அந்த வரலாறு சொல்லப்படுகிறது. இறைவன் எவ்வளவு வந்து தமிழை வந்து தாமே தலைமையேற்று வளர்த்திருக்கிறார் என்றால் அது அந்த பெருமையை நாம் வந்து உணர வேண்டும். அந்த 48 புலவர்களையும் ஆரியத்தையும் கற்க வைத்திருக்கிறார். இதை வந்து இந்த புராணத்தில் தான் வருது. இப்பொழுது நான் வந்து நானே இங்கே கோமல அமர்ந்து புனைந்து சொல்லலையே. இந்த திருவிளையாடல் புராணத்தில் 17ஆம் நூற்றாண்டில் எழுதின ஆசிரியர் அவர் வந்து பார்த்து எழுதினது அந்த ஸ்காந்த புராணத்தில் சங்கர சம்ஹிதையில் சிவ ரகசிய காண்டத்தில் உள்ள பகுதியில் இந்த ஹாலாசிய மானியம் என்று இருந்த திருவிளையாடல் புராணத்தை தானே எடுத்து எழுதுறாரு இல்லையா? இங்கே மொழி வேறுபாடே இருக்கக்கூடாது. தயவு செய்து இந்த வலைகள்லாம் தேச, திசை, மொழி, ஜாதி, குலம் இந்த இழிவுகளில் அதுவெல்லாம் இருந்தவங்க. இந்த இழிவுகளை எவன் போற்றுகிறானோ அவன் இழிமகன்கள். அவன் வந்து சைவத்திற்கு இந்த வழிபாட்டு நெறிக்கே வந்து பொருத்தமானவன் இல்லை என்பதை உணர்ந்து அன்பர்கள் வெளியே வர வேண்டும் என்று, அவர்களுக்கு இறைவன் திருஅருள் புரிய வேண்டும் என்று இதுவரை கேட்ட எல்லோருக்கும் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.